பிரான்சில் சமீபத்திய மாதங்களில் ஊதிய திருட்டு மோசடிகள் அதிகரித்து வருவதனால் மக்களை அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்கள் உங்கள் தொழில் வழங்குனரை தொடர்பு கொண்டு ஒரு ஊழியர் போல நடித்து வங்கி விவரங்களில் மாற்றத்தை கோரி உங்கள் சம்பளத்தை திருடுவதாக தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு மாத இறுதியிலும் உங்கள் சம்பளம் உங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்றுவதை கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஊழியர்களை குறிவைத்து இந்த மோசடி இடம்பெறுகிறது. இந்த வகையான மோசடி பெருகிய முறையில் பரவலாகிவிட்டது. தகவல் தொடர்புகள் டிஜிட்டல் முறையில் நடத்தப்படுவதால் இந்த வகையான மோசடியை செயல்படுத்துவது எளிதாகவும் கண்டறிவது கடினமாகவும் மாறிவிட்டது. முதலாவதாக கடவுச்சொல் திருட்டு, மின்னஞ்சலுக்கான அணிகள், போலி வலைத்தளங்கள், போலி வைஃபை வலையமைப்புகள், ஐபேன்கள் போன்ற கசிவுகளிலிருந்து தரவை மீட்டெடுப்பது அல்லது ஒரு பொது அல்லது தனியார் நிறுவனமாக நடிப்பது போன்ற பல முறைகள் மூலம் மோசடியாளர்கள் செயற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. நிறுவன விளக்கப்படங்கள், பெயர்கள் மற்றும் தொழில்முறை மின்னஞ்சல் முகவரிகளை பெற அவர்கள் லிங்க்டினில் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்கிறார்கள். இது அவர்களின் மோசடிகளை மிகவும் நம்பகமான முறையில் வடிவமைக்க அனுமதிக்கிறது. நான் சமீபத்தில் வங்கிகளை மாற்றினேன். எனது சம்பள கொடுப்பனவுகளுக்கு பயன்படுத்தப்படும் வங்கி தகவலை புதுப்பிக்க விரும்புகிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். முடிந்தால் அடுத்த திட்டமிடப்பட்ட கட்டணத்துடன் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வருவதை நான் பாராட்டுகிறேன் என மோசடியாளர்கள் கூறுவதால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.